அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் குறிப்பு அறிதல். இன்பத்துப்பாலில் காமத்துப்பாலில் குறிப்பறிதல் என்னும் அதிகாரத்தில் ஒரு தலைவியினுடைய முகத்திலிருந்து அவளுடைய பார்வையிலிருந்து காதல் குறிப்பை எப்படி தலைவன் உணர்ந்து கொள்வது என்று பத்து குறட்பாக்களில் ஐயன் கூறியுள்ளார். முதல் குறள் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. இரு நோக்கு இவளுன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய், நோக்கொன்று அந்நோய் மருந்து. இரண்டு விதமான பார்வைகள் தலைவியின் கண்களில் உள்ளன. ஒன்று காதல் நோயை, காம நோயை தலைவனுக்கு அது கொடுக்கிறது. இன்னொரு பார்வை அந்த நோயை தீர்க்கும் மருந்தாக தலைவியிடமிருந்து வருகிறது. இதற்கு என்னுடைய துளிப்பா, இரு பார்வை பெண் விழியிலிருந்து ஒன்று தரும் நோய், இன்னொன்று தரும் அதற்கு மருந்து. குறள் எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. கண்ணை சிறிதாக குறுக்கிக் கொண்டு திருட்டு பார்வை பார்க்கும் அந்த தலைவியினுடைய பார்வை அந்த காதல் விளையாட்டில், காம விளையாட்டில் சிறப்பான பகுதி என்று சொல்ல முடியாது, சரிபாதி என்று சொல்ல முடியாது. அதைவிட பெரிய பகுதியை அது தருகிறது. இதற்கு என்னுடைய துடிப்பா, பெண்ணின் சிறு திருட்டு பார்வை இன்பத்தில் பாதிக்கு மேல். ஆயிரத்தி தொண்ணூத்தி மூன்று. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர். தலைவி தலைவனை பார்த்தாள். பார்த்த பிறகு பயந்து நாணத்தால் வெட்கி தலை குனிந்தாள். அது அவள் காதல் பாத்தியில் வளர்க்கும் காதல் பயிருக்கு அவளே இட்ட நீராக அமைவது போன்று இருந்தது. இதற்கு என்னுடைய துடிப்பா, பார்த்தவள் நாணத்தால் தலைகுனிந்து காதல் பாத்தியில் அன்பு பயிர் வளர்க்க அவள் ஊற்றிய நீர். ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். தலைவன் பார்க்கும் பொழுது தலைவி நிலத்தை தலையை குனிந்து பார்ப்பாள். தலைவன் பார்க்காத பொழுது தலைவி தலைவனை பார்த்து மெதுவாக சிரித்துக் கொள்வாள். என் துளிப்பா, அவன் பார்த்த வேளை குனிந்தது அவள் தலை, அவன் பார்க்காத போது அவள் பார்த்து மகிழும் பொழுது. ஆயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தாள் போல நகும். நேருக்கு நேராக தலைவன் கண்களை தலைவி பார்க்க மாட்டாள்.
அது அல்லாமல் ஒரு கண்ணை சுருக்கியது போல பக்கப்பார்வை பார்த்து மெல்லச் சிரிப்பாள். நேருக்கு நேர் பார்க்காமல் ஒரு கண்ணை சுருக்கி பார்ப்பாள் தலைவனை தலைவி என் துடிப்பா. ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. உறாதவர் போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். உறவு இல்லாதவர்கள் போல் வாயில் வார்த்தைகள் வந்த பொழுதிலும் மனதில் தலைவிக்கு எந்தவிதமான பகையும் இல்லை, நட்புத்தான் இருக்கிறது, காதல்தான் இருக்கிறது என்பதை அவளை சுற்றியுள்ள அனைவரும் மிக விரைவில் உணர்வார்கள். துழைப்பா. தலைவியின் சொற்களில் சூடு, மனத்தில் குளிர்வு அனைவரும் அறிவோர் விரைவில். ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. செராச்சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. பகைவர் போன்று பேசக்கூடிய சிறு சொற்களும் பகைவர் போல் நோக்கும் பார்வையும் அவள் மகிழ்ந்து சொல்லும் சிறு சொற்களும் சொந்தமில்லாதவர் போன்று அவள் ஒரு சொந்தமாக குறிப்பு தருகிறாள். துடிப்பா. வாய்ச்சுடு சொற்களும் பகை பார்வையும் எதிரி போன்று தோன்றும் அன்பு தலைவியிடமிருந்து. ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அசை இயற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏர் யான் நோக்க பசையினள் பையனகும். அசைந்து ஆடி வரும் அவளை பார்த்தால் அது ஒரு மிகப்பெரிய பேரழகாக தெரிகிறது. நான் பார்க்கும் பொழுது அவள் மனம் நெகிழ்ந்து மெல்ல சிரிக்கிறாள். துடிப்பா. அசையும் மங்கையோ பேரழகு, அதை பார்த்து தலைவனை கண்டு வரும் நெகிழ்ச்சி சிரிப்பு. ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. தனக்கு பழக்கமே இல்லாதவர் போன்று ஒரு பொதுவான ஒரு பார்வையை காதலன் மேல் காதலி வீசுவது என்பது இந்த காதலர்கள் கண்களில் மட்டும்தான் உண்டு. துடிப்பா. உள்ளத்தில் காதல், கண்களில் வெறுமை, அந்நியர்கள் முன். ஆயிரத்தி நூறு. கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. கண்களும் கண்களும் ஒன்றை ஒன்று பார்த்து, தலைவனின் தலைவியின் கண்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று பார்த்து அந்த பார்வையின் நோக்கம் ஒன்றாக இருக்குமானால், காதல் செய்வது என்பது இருக்குமானால் அங்கே வாய்ச்சொற்களால் எந்த விதமான ஒரு பயனும் இருக்கப் போவதில்லை. துடிப்பா. விழிகள் கலந்து பார்வை நோக்கம் ஒன்றானால் வாய்ச்சொற்கள் வீண். இந்த அதிகாரத்தில் உள்ள அனைத்து குறள்களுக்கும் பலரும் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திருவடிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கருமலை நாள். நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.